மத்திய அமைச்சர் அமித்ஷாவை ஏற்கனவே ஒரு அவதூறு பேசினாருன்னு சொல்லி ராகுல் காந்தி மேலே சுல்தான்பூர் நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்திருந்தாங்க பாஜக தரப்பினர். இந்த சமயம்தான் இந்த வழக்குக்காக ஆஜராகிறதுக்கு ராகுல் காந்தி உத்தரப்பிரதேச மாநிலத்தில் சுல்தான்பூர் அப்படிங்கிற பகுதிக்கு நீதிமன்றத்துக்கு கடந்து போனார். அப்படி போகிற வழியில் தான் ராம் சைத் அப்படிங்கிறவருடைய வீடு, அதாவது அவர் செருப்பு தைக்கிற தொழிலாளி, அவருடைய வீடு அந்த நீதிமன்றத்துக்கு போகிற வழியில் இருக்கிறதுனால அவரை சந்திக்கணும் அப்படின்னு சொல்லி ராகுல் காந்தி உடனே காரை நிறுத்த சொன்னார். உடனே அங்கே சுற்றி இருந்தவங்களுக்கெல்லாம் ஒன்றும் புரியலை, எதுக்காக ராகுல் காந்தி இங்கே நிறுத்த சொல்கிறாரு அப்படின்னு சொல்லி. ஆனால் அவர் இந்த ராம் சைத்துங்கிறவர் ஏற்கனவே ராகுல் காந்திகிட்ட எனக்கு ஏதாவது உதவி கிடைக்குமா அப்படின்னு ஒரு கோரிக்கை மனுவை கொடுத்துருந்தார். அப்போ அவருடைய நிலைமையை புரிஞ்சுக்கிட்ட ராகுல் காந்தி அவரை நேரில் சந்திக்கணும் அப்படின்னு நினச்சி சந்திக்க போயிருந்தார். சுமார் அவங்க வீட்டில் இருக்கிற உறவினர்கள், நண்பர்களெல்லாம் சேர்ந்து கிட்டத்தட்ட ஒரு முப்பது நிமிஷம் ராகுல் காந்தி அவரோட உரையாடினார். அதுக்கு பிறகு அவர் செருப்பு தைக்கிற தொழிலாளியாக இருக்கிறதுனால அவர் அந்த தன்னுடைய கையினாலேயே ராகுல் காந்தி செருப்பை தைச்சார். அப்போ அங்கேருந்து அந்த விஷயம் வந்து ரொம்ப நெகிழ்ச்சியை ஏற்படுத்திச்சு அங்கே இருக்கிற மக்களுக்கு. ராகுல் காந்தி செருப்பு தைக்கிறாரே அப்படின்னு ஒரு ஆவலாக ஒரு ஒரு நெகிழ்ச்சியோட மக்கள்லாம் அங்கேருந்து பார்த்தாங்க. இது எல்லா தேசிய ஊடகங்கள்லேயுமே இந்த விஷயம் வைரலாக பரவுச்சு, ராகுல் காந்தி செருப்பு தைச்ச அந்த விஷயம். இப்போ இந்த கிட்டத்தட்ட முப்பது நிமிஷம் இந்த செருப்பு தைக்கிற தொழிலாளிகிட்ட ராகுல் காந்தி உரையாடினார். அவர் கடையிலேருந்து ஒரு செருப்பை அவரே தச்சு அவரே அதை அந்த தொழிலாளி கரத்தில் கொடுத்தாரு. இப்போ இந்த ராகுல் காந்தி இந்த விஷயம் முடிஞ்ச உடனே அங்கேருந்து கிளம்பி போயிட்டார். ஆனால் அதுக்கு அப்புறம் இந்த விஷயம் வைரலானதுக்கு பிறகு அந்த ராம் சைத்துங்கிற செருப்பு தைக்கிற தொழிலாளிகிட்ட ஒருத்தர் வந்து எனக்கு இந்த செப்பலை நீங்கள் கொடுங்க, ராகுல் காந்தி தைச்ச செப்பலை நான் ஒரு லட்ச ரூபா நான் தரேன் அப்படின்னு சொல்லி கேட்டாராம். இவர் இல்லை நான் முடியாது தரமாட்டேன் அப்படின்னு சொல்லி அவரை அனுப்பி விட்டுட்டார். அதுக்கு பிறகு இவர் கடைக்கு போனதுக்கு பிறகு அடுத்த மறுநாள் இன்னொருத்தர் வந்து நான் ரெண்டு லட்ச ரூபா தரேன் அந்த செருப்பை கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டாராம். இவர் இல்லை நான் தர முடியாது அப்படின்னு சொல்லி ராம் சைத் அந்த செ செருப்பு தைக்கிற தொழிலாளி மறுத்திருக்காரு, மறுப்பு தெரிவிச்சிருக்காரு. உடனே இன்னும் சில பேர் அவரை ஃபோன்லலாம் தொடர்பு கொண்டு ராகுல் காந்தி தச்சாரில் அந்த செப்பலை எங்களுக்கு கொடுத்துருங்க, நாங்கள் பல லட்சங்கள் நாங்கள் உங்களுக்கு தரோம் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அவர் இல்லை இல்லை பல லட்சம் கூட கிடையாது, நீங்கள் கோடி கொடுத்தா கூட நான் கோடி ரூபா கொடுத்தா கூட நான் தர முடியாது அப்படின்னு சொல்லி அந்த ராம் சைத்து சொல்லி மறுப்பு தெரிவிச்சிருக்காரு அந்த செப்பலை தர்றதுக்கு. அப்போது மற்றவங்களாம் கேட்டிருக்காங்க, நீங்கள் ஏழ்மை நிலையில் இருக்கிறீங்க, உங்களுக்கு ராகுல் காந்தி ஏதாவது உதவி செஞ்சாரா அப்படின்னு சொல்லி. ஆமாம், எனக்கு உதவி செஞ்சார். அவர் போனதுக்கப்புறம் அந்த என்னுடைய செருப்பு தைக்கிறதுக்காக இயந்திரம் கேட்டிருந்தேன், மிஷினு, அதை எனக்கு வந்து அவர் அனுப்பி வச்சுருந்தார் அப்படின்னு சொல்லி நெகிழ்ச்சியோடு தெரிவிச்சிருக்காரு. அப்புறம் அடுத்து கேட்கும்போது, எல்லோரும் உங்கள்கிட்ட அந்த செப்பலை கேட்குறாங்களே, நீங்கள் அந்த செப்பலை கொடுத்துட வேண்டியது தானே, நீங்களே கஷ்டப்படுறீங்களே, அந்த செப்பலை நீங்கள் பல லட்சத்துக்கு விற்றுடலாமே அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு, இல்லை நான் அதை கொடுக்க மாட்டேன், அது ராகுல் காந்தியே அவரோட கையினால் தைச்ச அந்த செப்பல், நான் அதை கொடுக்கவே முடியாது அப்படின்னு. சரி, எதுக்காக நீங்கள் கொடுக்க மாட்டீங்கன்னு கேட்டதுக்கு அந்த ராம் சைத்து சொன்ன பதில் என்ன சொன்னார்னா, நான் இந்த செப்பலை வந்து ஃப்ரேம் போட்டு எங்கள் வீட்டில் நான் மாட்டி வைக்க போகிறேன் அப்படின்னு அந்த ராம் சைத்து தொழில் தொழிலாளி சொல்லியிருக்காரு. அதான் அது சொல்கிற விஷயம் வந்து, நான் பல கோடி ரூபா கொடுத்தாலுமே இந்த செப்பலை நான் தரமாட்டேன் அப்படின்னு. ஏன்னா அவ்வளோ ஒரு பேரன்பு ராகுல் காந்தி மேலே அந்த உத்தரப்பிரதேச மாநிலத்தில் இருக்கிற ராம் சைத் அவர் வந்து வச்சிருக்கிறாரு. இந்த விஷயம் நேஷ்னல் மீடியா லெவலில் வைரலாக பரவிட்டுருக்கு இன்றைக்கி.